ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. Deiveega Oli அன்பர்கள் அனைவருக்கும் எனது நமஸ்காரங்கள். உமையவள் நாயகனுக்கும் உலகத்திற்கும் ஒரு சேர ஓம்காரப் பொருளை உரைத்த நம் முப்பாட்டன் முருகனின் உகந்த நாளான தைப்பூசம் இன்று. இந்த நன்னாளில் இன்று மாலை முருகனுக்காக ஒரு சிறிய பூஜை நம் வீட்டில் செய்தால் ஏழேழு ஜென்மத்திற்கும் நமக்கு அந்த முருகன் நாம் வேண்டிய அனைத்தையும் கொடுத்தருள்வான் அல்லவா? இன்று இந்த சிறிய பதிவில் முருகனுக்கு நாம் எளிதாக பத்து நிமிடங்களில் எப்படி பூஜை செய்வது என்பதை பார்க்கலாம். இந்த தைப்பூச நன்னாளின் கதையையும் நாம் இப்பொழுது கேட்கலாம். முன்னொரு காலத்தில் சூரபத்ரன் என்னும் அசுரன் கடும் தவம் செய்து பலம் பெற்று தேவர்களையும் உலகத்தையும் துன்புறுத்தினான். அவனது கொடுமை எல்லை கடந்தபோது தேவர்கள் அனைவரும் சிவபெருமானை சரணடைந்தனர். உலகை காக்க வேண்டிய காலம் வந்ததை உணர்ந்த சிவபெருமான் தன் ஆற்றலான தீப்பொறிகளை ஆறு சரவணக் குளங்களில் வைத்தார். அங்கு ஆறு குழந்தைகளாக அவை உருவெடுத்து பின்னர் பார்வதியின் அருளால் ஒன்றாய் இணைந்து ஆறு முகங்களும் பன்னிரண்டு கரங்களும் கொண்டு அழகிய குமரனாக மலர்ந்தான். அந்த குமரனே நம் முருகனாவான். பார்வதி தேவி தன் தாயன்பின் உச்சமாக தீய சக்திகளை அழிக்கும் ஆயுதமாக வேலை முருகனின் கரத்தில் தந்தார். தை மாதத்தில் பூசம் நட்சத்திரம் அன்று அந்த வேல் முருகனிடம் அளிக்கப்பட்டது. அதுவே தைப்பூசம். வேல் பெற்ற முருகன் சூரபத்மனை எதிர்த்து அவன் அகந்தையையும் அநீதியையும் அழித்து உலகிற்கு நிம்மதியையும் நீதியும் வழங்கினார். ஆகவே தைப்பூசம் என்பது வெறும் திருவிழா அல்ல. தீமை மீது நன்மை வென்ற நாள், அகந்தை மீது அருள் ஜெயித்த நாள், மன இருளகன்று ஞான ஒளி பிறந்த நாள். அதனால் இந்நாளில் முருகனை வழிபடுவோர் தங்கள் வாழ்க்கை தடைகளை நீங்க மன வலிமை பெற வேல் சின்னமேந்தியும் காவடியெடுத்தும் வேல்வேல் முருகா என்று உருகிப் பாடுகின்றனர். இந்த தைப்பூசம் ஒவ்வொருவரின் உள்ளத்திலும் இருக்கும் சூரபத்மனை அழித்து நல் உணர்வை எழுப்பும் திருநாளாகும். இப்பொழுது இன்று மாலை எளிதாக பத்து நிமிடத்தில் சுப்பிரமணிய பூஜை செய்வது எப்படி என்பதை பார்க்கலாம். ஆரம்பத்தில் விளக்கை ஏற்றி விநாயகர் வணக்கம். ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயேத்.
தியானம் செய்யவும். மயில் மேலமர்ந்தவனும் வேலேந்தியவனும் வள்ளி தெய்வானையுடன் விளங்குபவனும் என் உள்ளத்தில் வீற்றிருக்கும் ஸ்ரீ முருகனை தியானிக்கிறேன் என்று கூறவும். அடுத்து முருகன் படத்திலோ அல்லது வீட்டிலிருக்கும் முருகன் விக்கிரகத்திலோ ஆவாகனை செய்யலாம். ஆவாகன மந்திரம்: ஓம் சுப்பிரமணியாய நமஹ. சுவாமின், என் இல்லத்திலும் என் உள்ளத்திலும் வந்து அருள் புரிய வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்ளவும். அடுத்து எளிய ஐந்து உபசார பூஜைகளை பார்க்கலாம். முதலில் புஷ்பம். உங்கள் வீட்டில் கிடைக்கும் எந்த புஷ்பமாக இருந்தாலும் அதை கொண்டு ஓம் சுப்பிரமணியாய நமஹ என்று ஆறு முறை மந்திரத்தை கூறி பூக்களை உதிர்க்கவும். அடுத்து முருகனுக்கு நைவேத்தியம். நைவேத்தியத்தை படைக்கும் பொழுது, முருகா, என் உழைப்பாலும் அன்பாலும் தயாரித்த இந்த படையலை வந்து ஏற்றுக்கொள்வாயாக. என் குறைகளை மன்னித்து என் வாழ்க்கையின் குறைகளை நிறைவு செய்து செல்வம், உடல் நலம், மன அமைதி, நல்ல வழி, நல்ல முடிவு எனக்கும் என் குடும்பத்திற்கும் அருள்வாயாக. வேல்வேல் முருகா அரோகரா என்று வேண்டிக் கொண்டு ஓம் குஹாய நமஹ என்ற இந்த மந்திரத்தை ஆறு முறை கூறி முருகனுக்கு ஊட்டிவிடவும் படையலை. அடுத்தது தூபம். நம் வீட்டில் இருக்கும் சிறிய தூபத்தையோ அல்லது ஊதுபற்றியையோ ஏற்றிக்கொண்டு ஓம் வேலாயுதாய நமஹ என்று ஆறு முறை கூறி தூபத்தை காட்டவும். அடுத்து மகாமங்கள தீபம். நம் மனதில் இருக்கும் இருளனைத்தையும் போக்க வேண்டி முருகனை நினைத்து இந்த விளக்கையோ அல்லது கற்பூரத்தையோ ஏற்றி ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத் என்ற இந்த சுப்பிரமணிய காயத்ரி மந்திரத்தை கூறி மூன்று முறை தீபாராதனை காட்டவும். அடுத்து நமஸ்காரம். சாஷ்டாங்கமாக தரையில் படுத்து கைகளை நீட்டி முருகனை நினைத்து, முருகா, என் வாழ்க்கையின் தடைகளை நீக்கி செல்வம், உடல் நலம், மன அமைதி, நீதி, வெற்றி அனைத்தையும் எனக்கும் என் குடும்பத்திற்கும் அருள்வாயாக என்று வேண்டி நமஸ்கரிக்கவும்.
நமஸ்கரித்த பிறகு குடும்பத்தோடு அனைவரும் அமர்ந்து முருகனுக்கு படையலிட்ட பிரசாதத்தை குடும்பத்தோடும் நண்பர்களோடும் பகிர்ந்து உண்டு, முடிந்தால் பிரசாதம் உண்ட பிறகு முருக பஜனை பாடல்களையும் பாடி மகிழலாம். இப்படியாக இந்த தைப்பூச நன்னாளில் அனைவரும் முருகனின் அருளை பெற்று சந்தோஷமாக நீடூழி வாழ்வீர்களாக. நன்றி. ஸ்ரீ குருப்யோ நமஹ. மகா பெரியவா திருவடிகளே சரணம். உங்களுக்கு இந்த பதிவை பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களோடு பகிர்ந்து நல்ல விஷயத்தை அனைவருக்கும் கொண்டு சேர்ப்பீர்களாக. மென்மேலும் இது போன்ற சேவையை நான் தொடர சப்ஸ்கிரைப் செய்து அருள் புரிய வேண்டும். நன்றி.